இன்றைக்கி சொதி பண்ணலாம். அதுக்கு ஒரு கப் பாசி பருப்பை குக்கரில் வேக வச்சு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம வந்து காய்கறி வேக வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், பட்டர் பீன்ஸு கொஞ்சம், அப்புறம் ஒரு நாலஞ்சு முருங்கைக்காய் நடுவில் கீறி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கோஸு, ஒரு கையளவு போல் கோஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு அரை முறி தேங்காவையும் நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். இது இவ்வளோத்தையும் செஞ்சு வச்சுட்டோம்னா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பாத்திரத்தில் அந்த காய் எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோம். தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம், நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சதில் தண்ணி இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த காய்கறியை உப்பு போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கிறோம் முதல்ல இந்த காய்கறியை. பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். ஒரு கால் மணி நேரம் தான் வெந்துடும். இது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பருப்பை வேக வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டுலாம் போட்டு வேக வச்சுருக்கிற இந்த பருப்பை இதுக்குள்ளே ஊற்றிடுவோம். நம்ம இந்த குழம்புக்கு காரம் வந்து எதுவும் போட போகிறதில்ல. இந்த பருப்புக்குள்ளே தான் தேவையான அளவு பச்சை மிளகாய் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் நல்லா வேக வச்சு காரத்துக்கு போட்டிருக்கோம். அதனால் ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் க வேக வச்சு அந்த பருப்புக்குள்ளே பருப்பை உள்ளே போட்டுட்டு தேங்காவை நம்ம அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு பால் அது அதை எடுத்து நம்ம ஊற்றி கிளறி விட்டுக்கிறோம். பாருங்கள், நல்லா திக்காக நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இது கூட அந்த தேங்காவை ரெண்டாவது பால் எடுத்து அது கொஞ்சமாக, நிறையா வேணாம், ஒரு அரை கிளாஸ் ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து அதையும் ஊற்றிக்கிறோம். ஊற்றி கிளறி விட்டு இந்த டைமில் உப்பு இருக்காருன்னு பார்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம பாசி பருப்போட ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதுதான் அதோட காரமே, வேறு காரம் நம்ம போட போகிறதில்ல. போட்டு லைட்டாக நுர கட்டுற அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. நுர கட்டுற அளவுக்கு கொதித்த உடனே ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்சி கடுகு போடணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருக்கணும் ஃப்ளேவருக்கு. அந்த தட்டி வச்சுருக்கிற இஞ்சியை உள்ளே போட்டுட்டு நல்லா கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்து அதை என்ன செய்யணும், சொதிக்குள்ளே ஊற்றிடணும். சொதிக்குள்ளே குழம்புக்குள்ளே ஊற்றிடணும். இப்போ பாருங்கள், சொதி ரெடி ஆகிடுச்சி. இந்த சொதி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. காரசாரமாக ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சொதி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.